வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக்? மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் என்ன ஃபாலோ பண்ணாங்கன்னா, மகாராஷ்டிரா மட்டும் இல்லை, ரீசெண்டாக வந்த எல்லா தேர்தல்கள்லையும் ஜாதியை மையமாக வைத்து, கேஸ்டை மையமாக வைத்து பாலிடிக்ஸ் வந்து பண்ணாங்க. ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும், பாஜக ஓபிசி மக்களுக்கு எதிராக இருக்கு, ஷெட்யூல்டு கேஸ்ட் ஷெட்யூல்டு ட்ரைபுக்கு எதிராக bjp வந்து நடந்துக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேஸ்டை மையமாக வைத்து பாலிடிக்ஸ் பண்ணாங்க காங்கிரஸ். பாஜக என்ன சொன்னாங்க? ஹிந்து மக்களை ஜாதி ரீதியாக பிளவுபடுத்த பார்க்குது காங்கிரஸ், மக்கள் நம்பிட வேண்டாம், நம்ம ஒன்றிணையணும் ஹிந்துக்களாக அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அங்கே பிரச்சாரம் மேற்கொண்டாங்க. இதை நம்ம பார்த்தோம். ரிசல்ட் எப்படி அமைஞ்சிருக்கு? உதாரணத்துக்கு மராத்தியர்கள் டாமினன்ட் பண்ணக்கூடிய நூத்தி ரெண்டு தொகுதிகள் இருக்கு. மராத்தியர்களுடைய தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய பாப்புலேஷன்ல மராத்தியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதிகள் பார்த்தீங்கன்னா நூத்தி ரெண்டு தொகுதிகள் வந்து மகாராஷ்டிரால இருக்கு. அந்த நூத்தி ரெண்டு தொகுதிகளில் என்டிஏ எண்பதுக்கு மேற்பட்ட தொகுதிகளில் முன்னிலையில இருக்காங்க, எயிட்டி பிளஸ். இண்டி கூட்டணி பார்த்தீங்கன்னா வெறும் பதினேழு தொகுதிகளில் மட்டும்தான் லீடிங்ல இருக்காங்க. அப்போ ஒரு விஷயம் கிளியர் ஆகுது, என்னன்னா மராத்தா டாமினன்ட் அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சிஸ் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே கேஸ்ட் சென்ட்ரிக் பாலிடிக்ஸ் வந்து வேலைக்கு ஆகலை, ஹிந்துத்துவ பாலிடிக்ஸ் தான் வேலைக்கு ஆயிருக்கு. ஹிந்துக்களாக ஒன்றிணைந்து இருக்கிறது தான் மக்கள் விரும்புகிறாங்க. அந்த தொகுதிகளில் ஜாதியை பிளவுபடுத்தக்கூடிய, ஜாதியை வச்சு பிளவுபடுத்தக்கூடிய பாலிடிக்ஸை மக்கள் நிராகரிச்சிருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னொரு விஷயம் வந்து பிரச்சாரத்தில் ரொம்ப தீவிரமாக பகிரப்பட்டுச்சு. என்னன்னா, பாஜக என்ன தெரியுமா சொன்னாங்க இந்திய அலையன்ஸை, அது நெப்போட்டிசம் அலையன்ஸு, அப்பா, அப்பாவுக்கு அப்புறம் மகன், மகனுக்கு அப்புறம் அவங்களுடைய மகன், இப்படி ஃபாலோ பண்ணக்கூடிய அலையன்ஸு இந்திய அலையன்ஸு. நீங்கள் காங்கிரஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா நேரு அவர்கள், அடுத்து இந்திரா காந்தி அவர்கள், அடுத்து இப்படி வழி வழியாக ஃபேமிலி பாலிடிக்ஸ் அவங்க பண்ணாங்க. உத்தவ் தாக்கரே எடுத்துக்கோங்க, உத்தவ் தாக்கரேவும் அப்படிதான் இப்போ அவருடைய பையனை வந்து கொண்டு வந்துட்டாரு. அப்போ நெப்போட்டிசம் வந்து பண்றாங்க. நேஷனலிசத்துக்கு பொதுமக்களுடைய ஆதரவு இருக்கா இல்லை நெப்போட்டிசத்துக்கு ஆதரவு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமான பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டுச்சு. இதெல்லாம் மகாராஷ்டிரா கேம்பெயின் டயத்தில் நம்ம வந்து பார்த்தோம். இது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, சத்ரபதி சிவாஜி இருக்காரு பார்த்தீங்களா, மாவீரர் சத்ரபதி சிவாஜி, அவருடைய வம்சாவளி பாஜக சார்பாக இந்த மகாராஷ்டிரா தேர்தலில் போட்டியிட்டு இருக்காரு. சிவேந்திர ராஜே போஸ்லே அப்படிங்கிற ஒருத்தர், இவர் இவர் சத்ரபதி சிவாஜி அவர்களுடைய வம்சாவளி. இந்த வாட்டி பாஜக சார்பாக சத்தாரா அப்படிங்கிற தொகுதியில போட்டியிட்டு இருக்காரு. எவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்துல தெரியுமா ஜெயிச்சிருக்காரு? ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல மார்ஜின்ல ஜெயிச்சிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்கிறோம். இப்ப அவருக்கு பாராட்டுகள் குவிந்து வருது. இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் என்ன, இந்த வாட்டி எதிர்கட்சி அப்படிங்கிற அந்தஸ்தே இந்தி கூட்டணிக்கு கிடைக்கல மகாராஷ்டிரா தேர்தலை பொறுத்த வரைக்கும்.
எதிர்கட்சி அந்தஸ்து கூட காங்கிரஸ் வந்து இழக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனா டீம் இருக்கு பார்த்தீங்களா, அவங்க சார்பாக ராஜ்யசபா எம்பியாக இருந்த சஞ்சய் ராவத்து, பிரியங்கா சதுர்வேதி அவங்களுக்கெல்லாம் இந்த வாட்டி ராஜ்யசபால சீட்டு கிடைக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஏன்னா இருபத்தி ஏழு சட்டமன்ற தொகுதிகள் மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஏழு எம்எல்ஏ ஈக்குவல் டு ஒரு ராஜ்யசபா எம்பி. இதுல இந்திய அலையன்ஸை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸுக்கிட்டையும் இருபத்தி ஏழு சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்லை, சரத்பவாருடைய தேசியவாத காங்கிரஸுக்கிட்டையும் இருபத்தி ஏழு இல்லை, உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனா கிட்டையும் இருபத்தி ஏழு இல்லை. அதனால இந்திய அலையன்ஸ் சார்பாக ராஜ்யசபாவுக்கு ராஜ்யசபாவுக்கு ஒருத்தர் கூட போக முடியாத ஒரு சூழல் உருவாயிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது பாயிண்ட் மூணு. நாலாவது பாயிண்ட் என்ன பார்க்க போறோம்? பாஜக சார்பாக மகாராஷ்டிரால சியான் கோலிவாடா அப்படிங்கிற தொகுதி, அந்த தொகுதியில கேப்டன் தமிழ் செல்வன் அப்படிங்கிறவர் வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்காரு. தமிழர் அவர், அவர் வந்து முன்னிலையில் இருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டையும் பார்க்குறோம். இது நாலாவது பாயிண்ட். கடைசி பாயிண்ட் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் முடிவு அப்படியே இந்தி கூட்டணிக்கு சாதகமாக இருந்துச்சு மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும். ஆனால் அடுத்த ஒரு ஆறு மாசத்துல அது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா என்டிஏவுக்கு வந்து ஷிஃப்ட் ஆயிருக்கு. இமாலய லேண்ட்ஸ்லைட் விக்டரி அப்படின்னு சொல்லுவாங்களே, அது என்டிஏ வாங்கியிருக்காங்க. எப்படி ஆறு மாசத்துல இப்படி ஒரு மாற்றம் அப்படின்னா, நரேந்திர மோடி, ரெண்டாவது தேவேந்திர பட்னாவிஸ், மூணாவது மிக முக்கியமாக ஆர்எஸ்எஸ். ஆர்எஸ்எஸ் இந்த ஆறு மாத காலத்துல மகாராஷ்டிரால தீவிரமாக களப்பணி ஆற்றியிருக்காங்க, டோர் டு டோர் கேம்பெயின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட் அப்டேட்டையும் பார்க்குறோம். சைக்கிளில் வராங்க, முடிஞ்சளவு யார் யாரெல்லாம் பார்க்க முடியுமோ எல்லாத்தையும் பார்த்து பாஜகவுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு வாக்கு சேகரித்து அவங்க வேலை முடிஞ்சிட்டு அதே சைக்கிளில் வந்து புறப்பட்டுறாங்க. மகாராஷ்டிராவில் மோடி, தேவேந்திர பட்னாவிஸ், ஆர்எஸ்எஸ் இவங்களுடைய கூட்டணி இன்னைக்கு இவ்வளோ பெரிய வெற்றியை வந்து வாங்கி கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோங்க. மகாராஷ்டிரா மட்டும் கிடையாது, ஆர்எஸ்எஸ் bjp க்கு ரொம்ப சவாலாக இருக்கக்கூடிய நிறையா பகுதிகளில் வெற்றியை வாங்கி கொடுத்துருக்காங்க. சமீபத்தில் நடந்த ஹரியானா சட்டமன்ற தேர்தலெல்லாம் பார்த்தீங்கன்னா bjp ஜெயிக்காது அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க. ஆனால் bjp அங்கே ஜெயிச்சிச்சு. எப்படி? பின்னணியில் ஆர்எஸ்எஸ் உடைய களப்பணி இருக்கு. சத்தீஸ்கரும் அப்படிதான். இது மாதிரி பல உதாரணங்கள், பல மாநிலங்களை உதாரணங்களாக நம்ம கொடுக்க முடியும். ஆர்எஸ்எஸ் bjp உடைய அந்த காம்போவுடைய அடுத்த மிகப்பெரிய வெற்றி இந்த மகாராஷ்டிரா தேர்தல். இந்த டாபிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.